வணக்கம். காதலர்தினகீதம். சுமையான சித்தாள் வேலைக்குள் செதுங்கி இருக்கும் பெண் பிள்ளை, நுண்கலை வேலையை பதுக்கி இருக்கும் வஞ்சகமான ஆண் பிள்ளை, தட்டுக்கும் கரண்டிக்கும் காதல். இவளை தென்றல் போல என்பான், இவனை உலக உத்தமன் என்பான். சீறி நிற்கும் முள்ளுக்காட்டை வெட்டி சுமக்கும் பெண் பிள்ளை, மேடு பள்ளத்தில் மேலு குலுங்கி மோட்டார் ஓட்டும் ஆண் பிள்ளை, முள்ளுக்கும் மோட்டாருக்கும் காதல். இவளை பூவே என்பான், இவனை வீரனே என்பான். குடும்ப வேலையும் கணக்கா செய்யும் கல்லூரி பயிலும் பெண் பிள்ளை, இவளை மட்டுமே கணக்கு செய்யும் சினிமா பைத்தியம் ஆண் பிள்ளை. சமையலுக்கும் சினிமாவுக்கும் காதல். இவளை சர்க்கரை போல என்பான், இவனை மாசில்லா மன்னன் என்பான். வலிதாங்கும் வீரம், விட்டு கொடுக்கும் தியாகம், தேங்கி கிடக்கும் சோகம், இதுதான் பெண்ணின் மொத்த உருவம். இதையும் காதல் இப்படி பாடும். பூவே, மானே, தேனே, ஜாமே, கிரீமே. சகதி மனசு, தப்பு ஒத்துக்காத கோழைத்தனம், குற்றம் நூறானாலும் ஆண்பலங்கிற அகங்காரம், இதுதான் ஆணுக்கு பெரிய உருவம். இதையும் காதல் இப்படி பேசும். உலக உத்தமனே, மகா வீரனே, பாயும் புலியே, சீரும் சிங்கமே, கட்டுக்கடங்காத காளை. காதல் மேடையில் பெண்களுக்கு மென்கலவை நீராட்டு, ஆண்களுக்கு கண்டபடி பாராட்டு. காதல் ஒரு பைத்தியம்தான். அதான் காதலர்கள் பொருந்தாவற்றையும் பொருத்தி பாடுகிறார்கள், கேட்டால் கவிதை என்கிறார்கள். எந்த இனத்துக்கும் இல்லாத காதல் மனித இனத்தில் மட்டும் எப்படி? நமக்கு காதலின் வரலாறே தெரியாது. இதில் காதலர் தினம் வேறு. பிப்ரவரி 14 காதலர் தின திருநாள். சீழ்வடிந்து குமட்டுகிற சாதி வெறி சனியனே, வீச்சம் எடுத்து நாறுகிற மதவெறி மடையனே, பெண்களை பொருளாக்கி பண்பாட்டை பாழாக்கி காதலை காசாக்கும் வியாபார பேய்களே, ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனி நியாயம் என சரிசமத்தை மதிக்காத புழுத்து போன பூமியை மனித குலம் வெற்றி பெற சண்டை போட வேண்டும். இதுகளோடு சண்டை போட காதல் ஒரு களம். தலையணையோடு சண்டை போடும் சிறுவர்களைப் போலாவது போராட வேண்டும் காதலர்கள். நீயும் நானும் புலம்புவதால் என்னாக போகுது? சினிமா பாணி காதலர்களுக்கு புரியவா போகுது? வா பெண்ணே, நாம் காதலில் குலைவோம். வா பெண்ணே, நாம் காதலில் குலைவோம். ஆண் மயிலே, பூவே, தேனே என என்னை நீயும், பெண் சிங்கமே, வலிய தேகமே, முரடியே என உன்னை நானும் பாராட்டி காதல் செய்வோம். காதலர் தினத்துக்கு புதுசாக இருக்கட்டும். நன்றி. காதலர் தின நல்வாழ்த்துக்கள். காதலை காதலாக செய்வோம். சமூக விஞ்ஞானிகளுக்கு வலிமை சேர்ப்போம். நன்றி.